சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில இந்திய அணி தடுமாறிட்டு இருக்காங்க. முதல் இன்னிங்ஸ்ல சவுத் ஆப்பிரிக்கா நானூத்தி எண்பத்தி ஒன்பது ரன்கள் குவித்த நிலையில இந்திய அணி இருநூத்தி ஒரு ரன்களுக்கு சுருண்டது. முன்னூத்தி பதினாலு ரன்கள் பின்னிலையில தோல்வியை நோக்கி சென்று வந்தது. பேட்டிங் பிச்சில் KL Rahul, ரிஷப் பண்ட் அப்படின்னு அனைத்து வீரர்களுமே சொதப்புனாங்க. இந்திய அணியுடைய மோசமான செயல்பாடுகளுக்காக பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் பதவி விலக வேண்டும் அப்படின்னு பலருமே சொன்னாங்க. இந்த நிலையில இந்திய அணி வீரர் கர்நாடகாவை சேர்ந்த கருண் நாயர் அவர்கள் தன்னுடைய எக்ஸ் கணக்குல ஒரு பதிவு ஒன்றை பகிர்ந்திருக்காரு. சில சூழ்நிலைகள் உங்களுக்கு மனப்பாடம் செய்த அனுபவத்தை தருகின்றனர், மேலும் களத்தில் இல்லாததன் மௌனம் அதன் சொந்த வழியை கொண்டுள்ளது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. சோ உள்நாட்டு Cricket ல சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி நீண்ட இடைவேளைக்கு பிறகு கருண் நாயர் இந்திய அணியில மீண்டும் இடம் பிடிச்சாரு. இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடருக்கான இந்திய அணியில சேர்க்கப்பட்ட கருண் நாயர் அவர்கள் நான்கு போட்டிகள்ல எட்டு இன்னிங்ஸ்கள்ல இருநூத்தி ஐந்து ரன்களை மட்டும்தான் எடுத்தார். இதனை தொடர்ந்து கருண் நாயர் மீண்டும் அணியில இணைந்து நீக்கப்பட்டிருக்காரு. மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான டெஸ்ட் தொடரிலிருந்தும் தற்போது சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான டெஸ்ட் தொடரிலிருந்துமே அவர் நீக்கப்பட்டிருக்காரு. இதனைத் தொடர்ந்து கருண் நாயருடைய பதிவு தற்போது வைரலுமே ஆகிட்டு இருக்கு. கருண் நாயருக்கு ஆதரவு தெரிவிக்கும் ரசிகர்கள் துருவ் ஜூரலுக்கு பதிலாக இவர் அணியில எடுத்திருக்க வேண்டும் அப்படின்னு பேசிட்டுமே இருக்காங்க. இது போன்ற Cricket செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.